ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை. அதனால நானும் எங்க அப்பா தான் வீட்டு வேலையெல்லாம் செய்ய போறோம். அம்மா ஏந்துக்குமா.
வீட்டில் வேலை செய்ய போமா. மதியானம் சாப்பாடு இருக்குது. அப்பாவை குழம்பு வரைக்கும் வைக்க சொல்லுவோம்.
சரிம்மா.
தனுஸ்ரீ, இங்க வா செல்லம். அம்மா உடம்பு சரியில்லை, நீ ஒரு நாளைக்கு துணி துவைச்சியாடா. ஆ, அவன் நேற்றுலேருந்து ரொம்ப முடியாம பத்துனுடா. இல்லை, இதுதான் ஷாக் கட்டுன்றாங்க. போலாமா? போயிட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வான்னு வரமான்றா. என்ன பண்றது? அம்மா, மிதுமா, அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறாங்க. அப்பா போயிட்டு ஹோட்டலில் போய் குழம்பு வாங்கினாரா, சாப்பிடலாம்.
எனக்கு ஹோட்டலுக்கு வேணாம்ப்பா, நான் முட்டை குழம்பு வீட்லயே செஞ்சாங்க.
முட்டை குழம்பு வேணுமா?
ஆ.
சரி, வீட்லயே செஞ்சு தரேன். நீ போயிட்டு ஃப்ரிட்ஜில் முட்டை இருக்குது, எடுத்துனா, நீ தக்காளி வெங்காயம் எடுத்துனா செல்லம். சூப்பராக செஞ்சு தரேன். முட்டை எடுத்துனா வா. எத்தனை முட்டைப்பா? இருப்பா, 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 போட்டுற போறீங்க. ஃபைவ் முட்டை இருந்ததா? சரிடா. ஹோட்டலில் வாங்கிட்டு வந்துட்டா மிச்சம், வேலையும் மிச்சம். குழந்தைங்க ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்களே. நான் பொண்டாட்டி இருந்தா தான்ப்பா எனக்கு. எவ்வளோதான் திட்டினாலும் செஞ்சாலும் அவளுக்கு ஒன்றுன்னா நம்மளுக்கு நம்மளால இருக்கவே முடியல. ஒய்ஃப் is லைஃப்ன்றது உண்மைதான். சரி, முட்டை வச்சாச்சு. தக்காளி வெங்காயம் எடுத்துனா செல்லம். தெரியுமா? அப்பா முட்டை குழம்பு செய்றேன், நல்லா இல்லைன்னா சொல்லக்கூடாது. அம்மா உடம்பு சரியில்லைல்ல, ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடணும். ஆ? நாளைக்கு அம்மா நல்லா ஆச்சுன்னா செஞ்சிடும். ஓகேவா?
அம்மா, அம்மா, பசிக்குதுமா. அப்பா ஒன்றும் குழம்பு செய்யலமா.
இன்னும் செய்யலையா? நான் சொல்றேன் இரு. ராதாவாப்பா.
என்னப்பா?
பசிக்குதுன்றான்னா இன்னும் சாப்பாடு செய்யல.
ஆச்சு, ஆச்சு. 10 நிமிஷம், 10 நிமிஷத்துல முடிஞ்சிடுதுப்பா.
குழந்தைங்க எவ்வளவு நேரம் இருப்பாங்க?
சரி, சரி. மிதுமா? பா, 5 நிமிஷம், 5 நிமிஷம் பா. சரி, மிதுவாது வாடா செல்லம், முட்டை உரிடான்னா. சரி, வேலைம்மா. இது எக்ஸாமா நாளைக்கு. எல்லாமே பார்த்துக்கிறா. வெளியால. தெரியுமா?
ஆ?
முட்டை உரிச்சிட்டியாப்பா?
இந்த உச்சி
பார்த்து உரிமா, ஓடு கையில குத்தி போதே.
ஆ.
செல்லம்.
என் ஒய்ஃபுக்கு தக்காளி சட்னி செஞ்சால் பிடிக்கும். எங்கள் பசங்களுக்கும் தக்காளி சட்னி நான் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து நான் தக்காளி சட்னியில் ஃபேமஸ். மிதுனேஷ், ஃபுல்லாக தண்ணி ஊற்றக்கூடாது தக்காளி சட்னியில். கொஞ்சமாக ஊற்றி இந்த எண்ணெயிலே அப்படியே வதக்கி விட்டு அப்புறமா தண்ணி ஊற்றணும். அப்போதான் தக்காளி சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். மிதுமா செல்லம், முட்டை உச்சியா செல்லம்? உச்சிட்டியா? எத்தனை செல்லம்? அப்படியே கொதிக்கும்.
மிது, ஹோம்வொர்க் எழுதினியாடா?
என்னப்பா பண்ணிருக்கீங்க? வாங்க, குழம்பு சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம் வாங்க. விளையாடுறது போதும். அக்கா கூட கூப்பிடு. உட்காரு, எல்லா இடத்தையும் வச்சாச்சு. வேதஸ்ரீ, வா வா வா. ஹோம்ஒர்க் முடிஞ்சுதா? ஆ, உள்ள எடுத்து வை. ரீச்செல்லாம் நான் வந்து போடுறேன். உட்கார் போ. கை கழுவின்னு வந்தியா? போங்க, கை கழுவினோம். மிதுனே, உட்கார், சாப்பாடு போடுறேன். ஹோம்ஒர்க் முடிச்சியா மிதுனி?
எனக்கு ஹோம்வொர்க்கே கொடுக்கல, ஃபாலோ பண்ண சாப்பா கத்துனா சார், நான் கத்துனேன்.
சரி, ஓகேப்பா.
கொஞ்சமா.
முட்டை குழம்பு ஊத்துறேன்.
இங்க யார் போடுறது?
தட்டுங்க. சாப்பிடுப்பா. நல்லா இருக்கா குழம்பு? எல்லாமே நல்லா இருக்கா? சரிடா, சீக்கிரம் சாப்பிட்டுருங்க. சீக்கிரமா படுத்துன்னு காலைல ஸ்கூல் போகணும், ஓகேவா? ஏய், எங்கடா போறீங்க செல்லம்? எங்கடா போறீங்க? என்னடா, எங்கடா சாப்பிட போறாங்க?
அம்மா, ஏந்துக்குமா.
நீங்க சாப்பிடுங்கப்பா.
அடச்சா, இது நம்மளுக்கு தெரியாம போச்சே. குழந்தைங்களுக்கு இருக்கிறது கூட நமக்கு தோணாம போச்சே.
இந்தாம்மா, தண்ணி குடிம்மா. அம்மா, படுத்துக்கம்மா. ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்லயும் அம்மாங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்களும் இது மாதிரி உதவி செய்யுங்க.